வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். திருச்செங்கோட்டு வேலவனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலமூர்த்தி திருவாயந்த திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு காலனிடத்து அணுகாதே என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருடும் செங்கோட்டு வேலன் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் திருச்செங்கோட்டு வேலவா அடியேன் இரவாமலும் பிறவாமலும் இன்னருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். தானதன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். காலனிடத்து அணுகாதே காசினியில் பிறவாதே சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே மாலயனுக்கு அரியானே மாதவரை பிரியானே நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே. மிகச்சிறிய பாடல். காலனிடத்து அணுகாதே, யமனுடைய ஊரை அணுகா வகைக்கும், காசினியில் பிறவாதே பூமியில் பிறவா வகைக்கும், சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. நல்லொழுக்கம் வாய்ந்த அகத்தியருக்கு நீ உபதேசித்ததான ஞானோபதேச அமுதை, தேன் போன்ற உபதேச அமுதை அடியனுக்கு தந்தருள்க அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டிட்டு ரெண்டாவது பகுதிக்கு போறார். மாலயனுக்கு அரியானே மாதவரை பிரியானே, திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அரியவனே, சிவந்த தவ சிரேஷ்டர்களை விட்டு பிரியாதவனே. மா தவறை, இது வந்து மாதவர் இல்ல, மா தவறை பிரியானே, நாலு மறை பொருளோனே நாககிரி பெருமாளே, நான்கு மறைகளின் பொருளாய் உள்ளவனே நாககிரி எனப்படும் திருச்செங்கோட்டு பெருமாளே ஞான தேனமுதை தருவாயே அப்படின்னு வேண்டிக்கிறாரு. சீல அகத்திய ஞான, அகத்தியருக்கு முருகவேள் திருத்தணியில் ஞானோபதேசம் செய்தார். வேலிறைவன் இரம்பிய ஞானமுற்று உணர்ந்து வாழ்ந்திருந்தனன் முனிவன்கிறார் தனிய புராணத்துல ஐநூத்தி பன்னிரெண்டாவது பாடல். அதாவது சிவபெருமானுக்கு நீ உபதேசித்த உபதேசத்தை எனக்கு அருள்கன்னு வேண்டியது போல ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த பாடல அகத்தியருக்கு நீ உபதேசித்த ஞான உபதேசத்தை எனக்கு அருள்கன்னு வேண்டார் அருணகிரி பெருமாள். அடுத்தது நாககிரி பெருமாள். நாககிரினா சர்பகிரி, சர்பகிரின்னு திருச்செங்கோடு. சமர முக திருச்செங்கோடு சர்பசைலம் என்ன அமரில் படம் விரி தாடாதது என்னை ஆய்ந்திலையோ, அமரில் படம் விரி தாடாதது என்னை அகுதாய்ந்திலையோ நமரன் குறவள்ளி பங்கன் எடுகரை நாட்டுயர்ந்த குமரன் திருமருகன் மயில்வாகனம் கொத்துமென்றே என்னும் பாட்டு திருச்செங்கோட்டு மலையின் பாம்பு உருவத்தை விளக்குவது. இது வந்து கொங்கு மண்டல சதகத்துல ஐம்பதாவது பாட்டு. இது இந்த பாடலுடைய விளக்கத்தை வந்து நம்ம ஏற்கனவே இந்த தடவை இந்த மாதத்தோட நீலச்செண்டியில் நம்ம பார்த்தோம். நீலச்செண்டியில இந்த மாதத்தோட நீலச்செண்டியில நாம வந்து முருகவேள் திருவருள் பெற்ற சீலர்கள் வரிசையில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முருகனுடைய திருவருள் பெற்ற திருத்தொண்டர்கள், குமரவேலின் பேர் அனுகிரகம் பெற்ற தொண்டர்கள் வரிசையில் ஒவ்வொருத்தராக நம்ம பார்த்துட்டு வந்தோம், பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த நீலச்செண்டியோட இருபத்தி நான்காவது கலாபத்துல நாம வந்து இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. சேய் தொண்டர்கள் பகுதியில இந்த தடவை குணசீலர், குணசீலருக்கு அனுகிரகம் செய்யும் பொழுதுதான் இந்த பாடல் அனுகிரகம் செய்யும் வரலாற்று இந்த பாடல் குறிக்கப்படுகிறது. அதை இந்த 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 மாதத்தோட நிகழ்ச்சியில பார்த்தோம். இப்ப இந்த பாடல் வந்து இந்த அருமை திருப்புகழ் வடிவில் சிறியது இருந்தாலும் பொருள் அமைப்பில் பெரியதாயும் இருப்பதால் அன்பர்கள் ஒவ்வொரு நாளும் இதை பாராயணம் செய்யணும் அப்படின்னு வாரியார் சாமி சொல்றார். காலனிடத்து அணுகாதே, அதாவது முருகனடியார்கள் கூற்றுவன் ஊருக்கு செல்லாதார்கள், அதனால யமபயம் இல்லையே இல்லவே இல்லை. காலம் வசப்பட்டார் மீண்டும் பிறப்பார் பிறப்பார், அதனால காசினில் பிறவாதேனார். மாலயனுக்கு அரியானே அப்படிங்கிறது கண்டு அரி அயனுக்கு எட்டாத ஆண்டவன் நமக்கு எட்டுவானோ என்ற என்று மலையாது இருக்கும் பொருட்டு மா தவறை பிரியானேன்ட்டார். அதனால மாலயனுக்கு அரியான், ஆனா மாதவரை பிரியான். அதனால இந்த பாடல் ரொம்ப நுணுக்கமாக சொல்றாரு. திருச்செங்கோட்டு என்ன வேண்டாருன்னா, திருச்செங்கோட்டு தெய்வமணியை இரவாமலும் பிறவாமலும் செய்யும் மெய்ஞான திருவருள் அமுதை தந்தருளையும் வேண்டுகிறார். இந்த பாடல் வந்து பதினாறு எழுத்தடி நாலு சீ சீரடி வண்ண பாடல். சங்கராபுரத்துல பாடும்போது இந்த பாடல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இசை வல்லுநர்கள் கூற கேள்வி. திருஸ்ரேயத்து தாளத்தை சார்ந்தது இந்த பாடல். அதாவது பல பாடல்கள் சிவபெருமானுக்கு குருபரனாக இருந்து முருகப்பெருமான் உபதேசித்து தனக்கு உபதேசிக்க வேண்டும் பிரார்த்திக்கும் அருணகிரி பெருந்தகை இந்த பாடல குருமுனி அகத்தியருக்கு முன்பொரு நாள் திருத்தணியில் அந்த பெருமான் உபதேசித்த ஞான தேன முதலை தனக்கும் தந்தருள வேண்டும் இந்த பாடலை இறைஞ்சுகிறார் அப்படின்னு திருச்செங்கோட்டு தெய்வமணியே இரவாமலும் பிறவாமலும் செய்யும் மெய்ஞான திருவருள் அமிர்தத்தை அடியனுக்கு தந்தருள வேண்டும்னு வேண்டாருன்னு ரெண்டு விதமா பொருள் சொல்லலாம், பொருள் கொள்ளலாம் அந்த பாட்டு. தேவலோகத்து அமிர்தம் இரவா பிறவா மூவா பிணிபடா வாழ்வை நல்கும் என்பது நாம் அறிந்தது. ஆனால் இந்த பாடல் அருணகிரி பெருமான் வேண்டுவது ஞானம் என்னும் இனிய தேனமிர்தம். அதுவும் அதை பரம்பொருளிடத்தே பெற அருணகிரி பெருமான் வேண்டார். தேவர்கள் தரக்கூடும் தேவாமிர்தம் செங்கோடன் அருளும் ஞானாமிர்தத்திற்கு கோடி மடங்கு கீழானது சார். அமிர்தம் உண்ட தேவர்கள் மீண்டும் மீண்டும் அசுரர் எடுத்து அல்லல் பட்டார்கள். ஆனால் ஞானாமிர்தம் உண்ட ஞானிகள் எந்த துன்பமும் இன்றி நித்திய சூரிகளாய் நித்தியானந்த சொரூபிகளாய் இறைவனிடத்து இருக்கிறார்கள். என்ன ஒரு வித்தியாசம் பாருங்கள். அடுத்தது முருகப்பெருமானின் கருணையை பெற்ற அவர் அடியார்கள் மற்ற உயிர்கள் போல இறந்துபட்டு யமலோகம் போக மாட்டாங்க. பின்னர் மீண்டும் ஒரு பிறவி கொண்டு இந்த பூலோகத்துக்கு வரமாட்டாங்க. அவர்கள் பிறவா பெற்றியை பெற்று உய்வார்கள் என்பது அருணகிரி பெருமான் உணர்த்துகிற கருத்து. அடுத்தது மால் அயனார்க்கு அரிதற்கும் காணற்கும் அடைதற்கும் அரியவன் ஆறுமுக பரம்பொருள். அந்த பெருமான் தன் மெய்யடியாருக்கு மிக எளியவன். தன்னை நினைத்து தியானித்து தவமாற்றும் தவசிகள் அவனுக்கு மிக பிரியமானவர்கள். அவர்களை அவன் ஒருபோதும் பிரிவதே இல்லை. அதான் பிரியான், பிரான், ஆறுமுக பிரான் அவன். இந்த கருத்தையும் மிக நயமாக இந்த பாடல் அருணகிரி பெருமான் எடுத்துரைக்கிறார்.
இந்த இந்த பாடல் அதான் அதை சொல்ற மாதிரி யா மாலயனுக்கு அரியான், ஆனா மா தவறை பிரியான். அப்படிப்பட்ட அடியாருக்கு எளிய பெருமாள் நம் முருகவேள் அப்படிங்கிறத மிக நுணுக்கமாக சொல்றார். இந்த அற்புதமான பாடலை அடியார்கள் நித்திய வழிபாட்டில் பாடி எம்பெருமானின் அனுகிரகம் பெற வேண்டும். அவன் அருள் எல்லோருக்கும் வாய்க்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம். திருச்செங்கோட்டு வேலன் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகாச்சலம் முருகாச்சலம் முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமாள் திருவடியே சரணம் சரணம் சரணம். முருகாச்சலம்.